இன்று இந்த காணொளியில் ஏமனூர் என்னும் ஒரு கிராமத்தை பற்றி தான் நாம் பார்க்கப் போகின்றோம். காரணம், அந்த கிராமத்தை காப்பாற்றிட அந்த கிராமத்து மக்கள் இப்போது அரசினோ அரசுடன் போராடி கொண்டிருக்கின்றார்கள். தர்மபுரி மாவட்டத்தில் பென்னகரம் தொகுதியில் நாகமரை என்ற கிராம பஞ்சாயத்திற்கு கீழே இந்த ஏமனூர் என்ற கிராமம் இருக்கின்றது. இந்த ஏமனூர் கிராமத்தை சுற்றி நான்கு நகரங்கள் இருக்கின்றன. ஒன்று தாரமங்கலம், இன்னொன்று பிஎன் பட்டி, இன்னொன்று தர்மபுரி, இன்னொன்று சேலம். தர்மபுரியானது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் பென்னகரம் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கின்றது. இப்போது அங்கு என்ன பிரச்சனை என்றால், நூறு வருடங்களாக அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை இது பொதுப்பணித்துறைக்கு இட சா பொதுப்பணித்துறையை சார்ந்த இடம், வனத்துறைக்கு சம்பந்தமான இடம் என்றெல்லாம் சொல்லி மாவட்ட ஆட்சியர் அங்கு வாழ்ந்திருக்கும் மக்களை நீங்களாகவே அந்த இடத்தை விட்டு பெயர்ந்து செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். இதற்காகத்தான் இப்போது அந்த மக்கள் அங்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். முன்பு மேட்டூர் அணை இன்று இருக்கின்ற அணைக்கட்டிற்குள்ளால் தான் இந்த கிராமம் இருந்தது என்று சொல்கிறார்கள். இன்றும் அந்த மேட்டூர் அணையில் நாம் ஆராய்ச்சி செய்தால் அன்றைய காலத்தில் அவர்கள் உபயோகித்து வந்த ஆட்டுக்கல், அம்மிக்கல் மற்றும் வீட்டு சுவர்களின் படிவங்கள் இன்றும் அங்கு காணப்படுகின்றன என்று சொல்லப்படுகின்றது. மேட்டூர் அணையில் இருக்கின்ற நீர்மட்டமானது எண்பது அடிகளில் கீழே வரும்போது சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஜலகண்டேஸ்வரர் என்ற கோவிலின் நந்தி சிலையானது தென்படும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் அனுமந்தராயன் கோவிலின் சில பகுதிகள் இன்றும் அந்த டேம் இருக்கின்ற மேட்டூர் அணை இருக்கின்ற அந்த பகு நீர்மட்டத்திற்குள் இருப்பதாக சொல்கின்றார்கள். இப்படி இந்த கிராமமானது மேட்டூர் அணை இருக்கின்ற இடத்தில் பல நூறு வருடங்களுக்கு முன்னால், அதாவது ஆயிரம் வருடம் என்று கூட சொல்கிறார்கள், ஆயிரம் வருடத்திற்கு முன்னால் இருந்தது என்று சொல்கிறார்கள். மிகவும் பழமையான ஒரு கிராமம் என்று சொல்கின்றார்கள். இங்கு ஏமன் என்ற ஒருவர் வாழ்ந்ததால் அவருடைய பெயரை வைத்து ஏமனூர் என்று அந்த கிராமம் சொல்லப்படுவதாக சொல்கின்றார்கள். இந்த மேட்டூர் அணை கட்டப்பட்டு முடிந்த பிறகு அதன் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருந்த கிராம மக்களை, இந்த ஏமனூர் என்று சொல்லப்படுகின்ற இந்த கிராம மக்களை அந்த இடத்திலிருந்து நீங்கள் மேட்டுப் பகுதியை நோக்கி செல்ல வேண்டும் என்று அன்றைய அரசு சொல்லி, அப்போது இருந்த ஆட்சியர், அதாவது அன்று இருந்த ஆட்சியர் எஃப்எல் பிரிக்ஸ்டோக் என்பவரின் உத்தரவின் பேரில் எண்ணூற்றி நாற்பது ஏக்கர் நிலப்பரப்பை வழங்கி இந்த இடத்தில் நீங்கள் வசித்து கொள்ளுங்கள் என்று அரசால் கொடுக்கப்பட்ட இடம்தான் இன்று இந்த ஏமனூர் கிராமம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்த மக்களுக்கு இந்த இடத்தை அரசு சுட்டிக்காட்டி நீங்கள் இங்கு வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று சொன் சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு அந்த இடத்தில் இருக்கின்ற புறம்போக்கு நிலங்களையும் சேர்த்து மக்கள் அங்கு விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தார்கள். மீன்பிடி தொழில், ஆடு மாடு மேய்த்தல், பால் பண்ணை வைத்து நடத்துதல், இப்படிப்பட்ட தொழில்களை அவர்கள் செய்து வளர்ந்திருக்கின்றார்கள். அங்கு வீடுகளும் கட்டப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்திற்கு பென்னகரத்திலிருந்து ஏமனூருக்கு அரசு பேருந்து செல்கிறது. அங்கு மின்கம்பங்கள் நாட்டப்பட்டு தெருவிளக்குகளும் வீடுகளுக்கு மின்சாரமும் வழங்கப்பட்டிருக்கின்றன. அங்கு ஒரு அரசு பள்ளிக்கூடம் இருக்கின்றது. அது எட்டாம் வகுப்பு வரை உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் சிறு குழந்தைகளுக்காக அங்கன்வாடி என்ற ஒரு அமைப்பும் அரசின் அமைப்பும் அங்கு இருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக அங்கிருக்கின்ற மக்களுக்கு மக்களில் ஆயிரத்தி ஒருநூற்றி எழுபத்தி ஆறு பேருக்கு வாக்காளர் அட்டை கொடுக்கப்பட்டு அவர்கள் வாக்குகளை அளித்திருக்கின்றார்கள் என்பதும் அரசு பதிவேட்டின் மூலமாக தெரிய வருகின்றது. அதாவது நியாய விலைக் கடைகளில் நமக்கு கொடுக்கின்ற குடும்ப அட்டையானது நானூற்றி இருபத்தி நான்கு குடும்பங்களுக்கு அரசால் அளிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி அங்கு ஐநூறு குடும்பங்கள் அங்கு வாழ்ந்து வருகின்றன. இரண்டாயிரம் மக்கள் அங்கு இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றன. இப்போது அந்த கிராமத்தை பொதுநல பொதுப்பணித்துறையினர் அது தங்களுடைய இடம் என்று சொல்லி அந்த இடத்தை மக்கள் இவர்கள் கையில் ஒப்புவித்து செல்ல வேண்டும், அந்த இடத்தை தானாகவே அவர்கள் அரசிடம் ஒப்படைத்து விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது எப்படி ஒரு நூறு வருடங்களாக அங்கு வாழ்ந்து வருகின்ற மக்களை ஒரு சிறிய ஒரு காரணத்தை காட்டி அவர்களை அங்கிருந்து பெயர்ந்து போக சொல்வது உண்மையிலேயே எந்த வகையிலும் நியாயமானதாக இருக்க முடியாது. காரணம், அங்கு மேட்டூர் டேமில் நான்கு லட்சம் கன அடி தண்ணீர் வந்தால் கூட இவர்கள் இருக்கின்ற பகுதியிலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் தண்ணீர் வருகிறது. இவர்களுக்கு அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை. மேட்டூர் அணைமட்டத்தின் நீர்மட்டம் நூற்றி இருபது அடியாக முழு கொள்ளளவை அடைந்தால் கூட இவர்களுக்கு அந்த நீரினால் எந்த பாதிப்பும் இருப்பதில்லை. அதே போன்று இவர்களால் அரசுக்கோ அரசு சார்ந்த பகுதிகளுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை என்பதுதான் உண்மை. இது அல்லாமல் கர கலைஞர் அவர்களின் கனவு இல்ல திட்டமாக சொல்லப்படுகின்ற அந்த திட்டத்திலிருந்து அறுபத்தைந்து வீடுகள் அமைப்பதற்கு மூன்று பாயிண்ட் ஒரு வீட்டிற்கு மூன்று பாயிண்ட் ஐந்து லட்சம் ரூபாய் வைத்து மக்களுக்கு அதை கொடுப்பதற்கான ஒரு திட்ட வரைவானது முடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஏமனூர் மக்களுக்கு அது இயலாது என்று, அது கொடுக்க முடியாது என்று அங்குள்ள வட்டாட்சியர் அதை மறுத்திருக்கின்றார். வட்டாட்சியர் அதை மறுத்து, உங்களுக்கு இந்த இடத்தை இடத்தில் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாது, நீங்கள் இந்த இடத்தை விட்டு பெயர்ந்து செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதனால் மார்க்சிஸ்ட் கட்சியின் தலைமையில் இன்று அங்கு மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் அந்த இடத்தை பாதுகாப்பதற்காக. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மேட்டூர் டேமில் வசித்திருந்த மக்களை அங்கே அந்த அணைக்காக அங்கிருந்து மாற்று ஏற்பாடை கொடுத்தது ஒரு அரசு. அந்த இடத்தில் சென்று நூறு வருடங்களாக தங்களுடைய வீடுகளை அமைத்து தங்களுடைய தொழில்களை செய்து வளர்ந்திருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அந்த இடத்தை விட்டு நீங்கள் பெயர்ந்து செல்ல வேண்டும் என்று சொல்வது நிச்சயமாக அந்த மக்களுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு தாக்குதல் என்று தான் சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அன்றைய பென்னகரத்தின் ஆட்சியர் வட்டாட்சியர் நானூற்றி அறுபத்தி நான்கு வீட்டுமனை பட்டாக்களை அந்த கிராம மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார். பட்டா கூட இருக்கின்றது மக்களின் பெயரில். இப்படியெல்லாம் இருந்த பிறகும் அந்த இடத்தை அரசு அபகரிக்க நினைப்பது உண்மையிலேயே அங்கு வாழ்கின்ற மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையாக மாறியிருக்கிறது.
காரணம், எந்த ஒரு நாகரிகம் நாகரிகமும் வளர்ந்தது நதிக்கரைகளின் அருகில் என்றுதான் சொல்லப்படுகின்றது. நாம் பார்க்கின்ற சிந்துவெளி, சிந்து சமவெளி நாகரிகம், இப்படி பல நாகரிகங்களை சொல்லலாம். அழகிய நதிகளின் கரையில்தான் நாகரிகங்கள் பிறந்ததாக சொல்லப்படுகின்றன. காரணம், அங்கிருந்து தான் அவர்கள் தொழில்களை செய்ய முனைகிறார்கள். அதிலிருந்து தான் அவர்களுடைய கலாச்சாரங்கள், அவருடைய தொழில்கள். இங்கு அதிகமாக செய்யப்படுவது மீன்பிடி தொழில், ஆடு மாடுகள் மேய்த்தல், பால் பண்ணை வைத்து இப்படி தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மாற்று ஏற்பாடு என்று சொல்லி இந்த மக்களை அந்த இடங்களிலிருந்து பெயர்த்து செல்வது என்பது அவர்களுடைய அந்த வாழ்க்கையை நாம் அவருடைய வாழ்க்கை வாழ்க்கை நடைமுறையை நாம் அழிப்பதற்கு சமம். காரணம், ஒரு மிக முக்கியமாக நாம் பார்ப்பது என்னவென்றால், காட்டும் காடை சார்ந்து வாழ்கின்ற மக்களும் அங்கு இல்லை என்றால் அது காட்டிற்கு ஆபத்து என்று சொல்கிறார்கள். அதுதான் உண்மை. காட்டை சார்ந்து வாழ்கின்ற பழங்குடி மக்களை நாம் அந்த இடங்களிலிருந்து பெயர்த்து செல்வது அது காடை அழிப்பதற்கு சமம். அதே போன்று நதிக்கரையோரங்களில் வாழ்கின்ற மக்கள் புதிய நாகரிகங்களை உருவாக்கி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அவர்களை பெயர்த்து செல்வதும் நிச்சயமாக அந்த பகுதியை பகுதிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மை. காரணம், அந்த இடத்தில் இனி அதை எந்த திட்டத்திற்காக இவர்கள் செயல்படுத்த நினைக்கிறார்கள் என்று தெரியவில்லை. காடுகளை பாதுகாக்கிறோம் என்று சொல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அங்கு வாழ்கின்ற மக்களை வைத்து தான் கா காடுகளை பாதுகாக்க முடியும். இதை அரசு புரிந்து கொள்ள வேண்டும். அந்தந்த இடங்களில் வாழ்கின்ற மக்களை வைத்துத்தான் அந்தந்த இடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த மக்களை அங்கிருந்து விரட்டி நிச்சயமாக அந்த இடங்களை பாதுகாக்க முடியாது என்பதுதான் உண்மை. எனவே இந்த ஏமனூர் மக்களின் பிரச்சனையை தமிழக அரசு ஒரு முக்கியமான பிரச்சனையாக கண்டு அந்த மக்களின் கோரிக்கையை ஏற்று அவர்களுக்கு சாதகமான ஒரு வழிமுறையை காட்டி அவர்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டும் என்றுதான் இதன் வழியாக கோரிக்கை வைக்க வைக்கிறேன். மக்களின் வாழ்க்கை அவர்களோடு சார்ந்து அந்த கிராமம், அந்த கிராமம் சார்ந்த நகரங்கள், அவர்களின் வளர்ச்சி எல்லாமே அந்த மக்களை சார்ந்திருப்பதால் அந்த மக்களை அங்கு தொடர்ந்து வாழ வைப்பது தான் அந்த கிராமத்திற்கும் அந்த இடத்திற்கும் பாதுகாப்பானது என்பதை அரசுகள் உணர்ந்து செயல்படுவது சால சிறந்தது.